இன்னைக்கு நம்ம அந்த முதல் செய்தியாக இரண்டு செய்திகளை நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு வந்து ஜனம் பத்திரிகையாளர் திமுக நிர்வாகியால் மிரட்டப்பட்ட செய்தி ஒண்ணு. அது மட்டும் இல்லாம அடுத்ததாக ஸ்டாலின் அவர்கள் வந்து உரத்தட்டுப்பாடு இருப்பதாக பிரதமர் மோடிக்கு அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதனுடைய செய்தி ரெண்டையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல வந்து ஜனம் பத்திரிகையாளர் மிரட்டப்பட்ட செய்தி பார்க்கிறோம். இன்னைக்கு சென்னை மாநகராட்சி எடுத்துட்டோம்னா பல இடங்கள்ல இன்னைக்கு அந்த மழைநீர் வடிகால் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல குழியெல்லாம் பெரிய பெரிய பள்ளங்கள்லாம் தோண்டி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி வேலைகள் நடக்கக்கூடிய இடத்துலையும் சரி, இல்ல வேலைகள் முடிவடைந்த இடத்துலையும் கூட சரி, சரியாக அந்த பள்ளங்கள் மூடப்படாமல் இன்னைக்கு வந்து மழை பெய்யற நேரத்துல வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாரதை பாக்குறோம். இந்த வேலைகள் வந்து ரொம்ப காலமாக தொடர்ந்து அப்படியே மெல்ல மெல்ல ஆமை வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். ஏற்கனவே சூளைமேடுல இப்படித்தான் வந்து அந்த கழிவு நீர் பள்ளத்துக்கான அந்த மூடி சரியா மூடாத அந்த கால்வாயில விழுந்து மரணமடைந்த செய்திகளை எல்லாம் நம்ம பாக்குறோம். இந்த நிலையில தான் இதை பத்தின ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஒரு ஆய்வறிக்கையாக தயார் செய்து இதை குறித்த ரிப்போர்ட்டுகளை அளிக்கணுன்றதுக்காக ஜனம் டிவியில வந்து ஒரு எல்லா பகுதியிலும் அவங்க வந்து தினம் போய் எப்படி வேலை நடக்குதுன்றதை பார்த்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது போல இந்த அசோக் நகர் பகுதியில 131வது வட்டத்துல நடக்கக்கூடிய அந்த பணிகளை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அப்போ 11 மணி ஆகியும் கூட அங்க வந்து பணிக்கு யாரும் வரவில்லை. வெகு காலமாக அந்த பணி மெல்ல நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் சேகரித்து அவங்க அதை லைவாக காமிச்சு கொண்டிருந்த நேரத்துல அந்த பகுதிக்கு உட்பட்ட கோமதி மணிவண்ணன் அவருடைய மகன் வந்து இந்த ஜனம் டிவி காரரை வந்து மிரட்டி இந்த ஒளிபரப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுத்திருக்காங்க. அவரிடத்துல சண்டைக்கு போயிருக்காங்க. இந்த சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு.
இப்போ நம்ம கவனிக்க, அசோக் நகருங்கக்கூடியது சென்னையின் மையப்பகுதியில ஒண்ணு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா கொஞ்சம் ஒதுக்குப்புறம் கூட இல்லாத எல்லா இடத்துல உள்ள மக்களும் கிராஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு இடம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ப்ராமினன்ட் பிளேஸ்லேயே நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் மிரட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சட்ட ஒழுங்கை பத்தி எந்த கவலையும் கிடையாது. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை பாடுறா. அப்போ திமுகவின் ரவுடித்தனம் தனது உச்சகட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. இது ஒரு ஒதுக்குற இடமோ ஏதோ இல்லை. அப்ப யார் இந்த தைரியத்தை கொடுக்குறாங்க? இப்ப நான் இந்த கட்சியில இருந்தா நான் என்ன வேணாலும் செய்யலாம். ஏற்கனவே சூளைமேடுல ஒருத்தர் பலியானார் இந்த மாதிரி இந்த நேரத்துல. இன்னும் சொல்ல போனா கடந்த 2-3 நாட்களாக சென்னையில தொடர்ந்து மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட சென்னையை சுத்தி இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் வேற கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இந்த வேலைகள்லாம் சரியாக நடைபெறுவதில்லை, தாமதமாகிறது. இந்த விஷயத்தை சொல்லியாச்சு அப்படின்னா நியாயத்துக்கு அமைச்சர் என்ன பண்ணணும்? இப்படி ஐயா விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டர்களை விரட்டி வேலை வாங்கியாச்சுன்னா அது ஒரு டெமோக்ரஸிக்கு அழகு.
அப்ப நம்ம எதை கவனிக்கணும்? எப்படி ஒரு பத்திரிகையாளர் எடுக்க போறாரு, அவரை அடிக்க வராங்க அப்படின்னா கால தாமதமாக்கி இதுல ஏதோ ஒரு லாபத்தை ஈட்டுவதற்காக இவர்கள் வேலை செய்கிறார்கள்னு தெரியுது இல்லையா?
ஆமா, அப்படிதான் தெரியுது.
சரி, கான்ட்ராக்ட் கொடுத்துட்டே இல்லை இந்த வேலையை திமுக கவுன்சிலர் கொடுக்கணும்னா அப்ப அந்த கான்ட்ராக்டரும் திமுக கவுன்சிலருக்கும் என்ன தொடர்பு?
ஆமா
இந்த விஷயத்துல ஏன் அவங்க ஈடுபடணும்? ஒண்ணு அடாவடித்தனம், ரெண்டாவது மக்கள் பணத்துல வேலைகளை செய்யாமல் மக்களுக்கு கஷ்டம் கொடுப்பதற்கு எங்களுக்கு காசு வந்தா போறீங்க, வேலை நடந்தா என்ன, எவன் செத்தா என்ன, இந்த போக்குல போகக்கூடியது. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வேலையை இந்த காலத்துல செய்யணும்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை அதை செய்யாமல் இருக்கக்கூடியதுங்கிறது நெக்லிஜென்ஸ். அதுக்கப்புறம் இது ஒரு ஆபத்தான ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்று தெரிந்தும் அதை செய்வது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு கிரைமை வில்ஃபுல்லா ஒரு கிரைம் பண்றதுக்கான ஒரு ஏற்பாடு. அதனால இது வந்து மன்னிக்க முடியாத குத்தம். இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி ஏதோ கர்ச்சீஃபை வச்சு முகத்தை எடப்பாடி தொடச்சாருங்கிறதுக்காக வேண்டி முகத்தை மூடிவிட்டு போனார் அப்படின்னு எல்லாம் எழுதுனாங்க.
ஆமா
எழுதுன உடனே கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தாங்க அதிமுக காரன். கொடுத்த உடனே அம்புட்டு பத்திரிகைக்காரரும் பொங்கிட்டானு. இந்த பிரஸ் கிளப் இருக்கு, மெட்ராஸ் பிரஸ் கிளப்.
ஆமா,
எப்போ ஒரு பத்திரிகைக்காரன் ரோட்ல ஒரு அயோக்கியத்தனம் நடக்குது அப்படிங்கக்கூடிய அந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு திமுக காரன் இது பண்ணியிருக்கான். இப்ப பிரஸ் கிளப் வாயில என்ன பழத்தை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வி வருமா வராதா?
நிச்சயமாக.
அப்ப நீ இந்த பிரஸ் கிளப் என்பது பத்திரிகையாளருக்குள்ள கிளப்பா இல்லைன்னா திமுகவுக்காக போர்டு போட்டு செயல்படக்கூடிய ஒரு ரெண்டாம் தரம் ஒரு கிளப்பா? இதுக்கு பிரஸ் கிளப் இப்ப பதில் சொல்லி ஆகணும். ஏன் முந்தானத்துக்கு நீ பேசின இல்ல அதுக்கு, அப்ப எதுக்கு நீ ஏன் இந்த வாயை திறக்கல?
ஆமா
அப்போ பத்திரிகை என்பதற்குள்ள பொறுப்பு ஒண்ணு இருக்கு. அந்த பொறுப்பு என்பதுக்காக அந்த பொறுப்பை ஆற்றினால் அவர் வந்து பத்திரிகையாளர். கேள்வி கேட்க போறது இல்லைன்னா ஒரு நியூஸை திரிச்சு போடுறது, இது கட்சிக்காரன்னு சொல்லிட்டு போயேன் கட்சி கார்டு வச்சுக்கிறதுக்கு போதும், இது எதுக்கு பிரஸ் கார்டு? அதனால இது வந்து பத்திரிகை தர்மத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய பிரஸ் அமைப்புகளை தான் நம்ம பார்க்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. கவர்னர் சாதாரணமா அந்த பொண்ணு நல்லா ரிப்போர்ட் பண்றோமான்னு சொன்னதுக்கு என்னெல்லாம் பேசினாங்க, அதுக்கு இந்த பத்திரிகை சங்கமெல்லாம் என்ன மாதிரி கொதித்து வந்தார்கள்.
ஆமா.
அதே நேரத்துல அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு துணுக்கம் உண்டு, அவர் பேர் என்ன என்ன ஷபீரா, ஷபீர்னு அடிச்சு விட்டாங்க.
சவி ஷபீர் ஷபீர்
எவனும் அதை பத்தி வாய் திறக்கல. அதே மாதிரி அந்த வந்து அந்த போதை கடத்தல்ல வந்து ஒரு திமுக காரன் ஜாஃபர் சாதிக்குன்னு அங்க ரெய்டு நடக்க போகும்போது அதை அந்த ஒரு பத்திரிகைக்காரர் கவர் பண்ண போன உடனே அவரை அடிச்சாங்க.
ஜாஃபர் சாதிக்.
அதுக்கு இந்த பத்திரிகை சங்கம் எல்லாம் வாயை திறக்கல.
இந்த இன்னைக்கு இது நடந்திருக்கு, இப்பவும் இந்த பத்திரிகை சங்கங்கள் வாயை திறக்கல. அப்ப இந்த பத்திரிகை சங்கங்கள் நடுநிலையுடன் செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல?
நிச்சயமாக.
அப்போ பத்திரிகைகள் நியூட்ரலா இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா முதலாளிகிட்ட காசு வாங்கிக்கிட்டு இருக்கலாம்னு. ஆனா பத்திரிகை துறையில் வேலை பார்ப்பவர்களும் இப்படி இருக்கீங்களே, இது இப்படிதான் இருக்க வாய்ப்பு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், இடையில ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துதான், அதுல அந்த அந்த இந்த ஹிந்துன்னு ஒரு ஆள் உண்டு, தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிப்பாரு என்றா.
என்றாம்.
அவர்கிட்ட யாரோ கேட்ட உடனே சங்குக்கு சங்கரெல்லாம் ஒரு பத்திரிகைக்காரரா அப்படின்னு ராம் கேட்டார். அவ பக்கத்துல யார் இருந்தாங்கன்னா நக்கீரன் குரூப் இருந்துதான், ரைட்டா? சரி, இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க, ஏன் கேட்கல ஏன் கேட்கல அப்படின்னு சொன்னா, கனிமொழி பத்திரிகையாளரா, அவர்கள் ஹிந்து பேப்பரில் வேலை செய்தார்களாம். இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அப்ப பத்திரிகையாளராக கனிமொழி ஹிந்துவில் வேலை செய்கிறாரா, இல்லைன்னா திமுக கட்சியின் பத்திரிகை ஹிந்துவா? ஹிந்து பத்திரிகையில் கனிமொழி இருந்து கனிமொழி பத்திரிகையாளராக இருந்தால் பத்திரிகையாளருக்கு வேண்டி கனிமொழி குரல் கொடுக்கணும், அப்படிதானே?
ஆமா,
ஆனா இப்ப திமுக பண்ற அயோக்கியத்தனத்துக்கு எந்த பத்திரிகை அமைப்புகளும் குரல் கொடுக்கல அப்படின்னு சொன்னா பத்திரிகைகள் திமுகவின் அங்கம், புரிஞ்சு வச்சா? அதனால இவங்களுக்கு இந்த ஜேர்னலிஸ்டிக் எத்திக்ஸ்ங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால இன்னைக்கு இந்த ஜனம் ரிப்போர்ட்டர் மீது இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு, கண்டனத்துக்குரியது. ஜனநாயகம் புதைக்கப்படுகிறது தமிழகத்தில். பத்திரிகை சுதந்திரத்திற்கு இன்று ஒரு சவாலான காலம் என்று தமிழகத்தில் வந்திருக்கிறதுங்கக்கூடியதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு செய்தி என்ன?
அதான் அந்த யூரியா தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு லெட்டர்லாம் எழுதியிருக்கார் ஸ்டாலின். ஆனா இன்னைக்கு அண்ணாமலையா தான் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஏற்கனவே வந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கான யூரியா விநியோகம் பண்ணுவதற்காக 1350 டன் யூரியா வந்து குஜராத்ல இருந்து வந்து இறங்கி இருக்கிறது. ஆனா இந்த இந்த இது வந்து அத்தனையும் இப்ப கிடங்குலயே அப்படியே கிடக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதை ஏத்தி அனுப்பக்கூடிய அந்த கூலி தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து எப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல அவங்க வந்து அந்த தூக்கினார்கள் அப்படின்னா அதுக்குரிய சம்பளம் வந்து 300 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. 6 மணிக்கு முன்பாக அப்படின்னா 100 ரூபாய் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கு இருக்கு. அதனால வேணுமென்றே அதை காலதாமதம் செய்து அதுக்கு கமிஷன் அதிக அளவு பெறுவதற்காக ஒரு திமுக காரர் இதை தடுத்து கொண்டிருக்கிறார் ரவுடிகளை வைத்து. அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இதை ரிலீஸ் பண்ணாம வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் யூரியா தட்டுப்பாடுன்னு நீங்க என்ன லெட்டர் எழுதுறீங்களே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறார்.
இது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக நான் பார்க்கிறேன். பொதுவா இந்த ஆர்டிஃபிஷியலா வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றதுங்கக்கூடியது பதுக்கல்காரர்கள் செய்வார்கள் இந்த வேலையை. அதாவது வெல்லம் இல்லைன்னா இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, பருப்பு, இதெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னான்னா இந்த ஒரு இதில் கோடவுனில் வச்சு பூட்டிடுறது, ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு தட்டுப்பாடை ஏற்படுத்துறது, அதுக்கப்புறம் அது விலையை கூட வச்சு விற்கிறது.
ஆமா, பருப்பு,
இதை செய்பவர்களுக்கு பதுக்கல்காரர்கள்னு பேர்.
ஆமா,
இவர்களையெல்லாம் கட்டுப்பிடிச்சு இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு இவங்களை தண்டனை கொடுத்து மக்களுக்கு அந்த விஷயங்கள் சரியா போய் சேர வைக்க வேண்டிய வேலை அரசாங்கத்துக்குள்ளது. ஆனா ஒரு அரசாங்கமே பதுக்கல்காரர்களாக ஆனதுன்னு தமிழ்நாட்டில் தான்.
கண்டிப்பாக.
நீங்க அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இது புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து வச்சுக்கிட்டு அங்க நீ லெட்டர் எழுதுறது அயோக்கியத்தனங்கிறது ஒண்ணு. ஆனா செய்திருக்கிற கிரைம் அந்த வியாபார பொருட்கள்காரர்களுக்கு இவங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசம்தான். அங்க எப்படின்னா மார்க்கெட்ல வந்து அதை விற்கிறதுல அந்த விலையை கூட்டி கூட்டி இது பண்றது. இங்க என்ன அப்படின்னா இதுல இந்த பதுக்கல்காரருக்கு ரெண்டு லாபம். ஒண்ணு பார்த்தாயா மோடி அரசு விவசாயிக்கு ஒன்றும் பண்ணலைன்னு ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு ஒரு அரசியல் ஆச்சு. இன்னொரு பக்கம் என்ன, இதை வைக்கிறதுல இந்த 200 ரூபா கமிஷன் டிஃபரன்ஸ், அதுல திருடுறது. ஸோ பண லாபம் அரசியல் லாபம் ரெண்டும் சேர்ந்து செய்யக்கூடிய பதுக்கல்காரர் அப்படிங்கக்கூடிய பெருமை பத்தி திமுக சேர்ந்திருக்கு. பாருங்க, அந்த வியாபாரி ஒண்ணு ஒரு பணத்துக்காக மட்டும் பதுக்கினான், இவன் அரசியல் பணம் ரெண்டையும் பண்ணிவிட்டான்ல, அவன் பெரிய பதுக்கல்காரர் தானே.
ஆமா, கரெக்ட். கண்டிப்பாக.
ஸோ அதனால இது பதுக்கல்கார அரசு. மக்களுக்கு அது என்ன கஷ்டம் அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. யோசிச்சு பாருங்க, வேற இடங்கள்ல எல்லாமே இந்த மாம்பழ பிரச்சனை வந்து சீசன்ல வேற அரசுகள்லாம் மத்திய அரசோட சேர்ந்து ஏதோ உதவி செய்து விவசாயிகளை காப்பாற்றியது.
ஆமா,
தமிழ்நாட்டில் என்ன நடந்தது?
லெட்டர் எழுதுனாங்கல்ல,
லெட்டர் எழுதுனதை தவிர ஏதாவது ஒரு முயற்சி செய்யப்பட்டதா?
லெட்டர் எழுது
செய்யப்படல. அப்போ அயோக்கியத்தனம் பண்ணுனது எது? தமிழ்நாடு அரசு. யாருக்கு? விவசாயிகளுக்கு.
விவசாயிகளுக்கு.
வேற எல்லா மாநில அரசும் விவசாயிகளுக்கும் உபகாரம் பண்ணிச்சு. ஸோ அதனால பேசிக்காவே இந்த அரசு விவசாயிகளுக்கு விரோதமான அரசு, விவசாயிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசு. யோசிச்சு பாருங்க, காவேரி வந்து நீங்க வந்து ட்ரிபியூனல் ஃபார்ம் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இவங்க பண்ணுனாங்களா? திமுக அரசு பண்ணல.
பண்ணல.
மறுபடியும் பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தானே அது நடந்தது.
கரெக்டா.
மேலையும் திமுக ஆட்சி கீழையும் திமுக ஆட்சி நடந்ததா?
ஆமா, ஆமா, அப்ப நடக்கல.
நடக்கல, நடக்கல.
அதுக்கப்புறம்
அப்புறம் முல்லை பெரியார் அணை உயர்த்தி இது பண்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டா திமுக இருக்கும்போது ஏதாவது பண்ணிச்சா?
ஒண்ணும் பண்ணல.
பிஜேபி வந்த அப்புறம் தானே நடந்தது. ஸோ காலம் காலமாகவே விவசாயிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசு திமுக அரசு. ஆனா எல்லா துரோகத்தையும் செய்து போட்டு பார்த்தாயா விவசாயிகளை கஷ்டப்படுறவங்க உங்களை நான் தான் காப்பாற்றணும்னு ஏமாத்துவதும் இந்த திமுக அரசு. ஸோ அதனால நீங்க வந்து பதுக்கல்காரன், ஏமாத்துக்காரன் என்னென்னலாம் உண்டோ இந்த ஒட்டுமொத்த இந்த வார்த்தைகளுக்கு ஒரு டிக்ஷனரின்னு ஒண்ணு போடணும்னா ஒரே வார்த்தையில இது எல்லாத்துக்கும் வரணுமா? திமுகன்னு போட்டா போதும். பதுக்கல்காரன், ஏமாத்துக்காரன், பொய் சொல்றவன், இந்த மாதிரி என்னென்ன உண்டோ அது எல்லாத்தையும் நீங்க போடுங்க. போட்டுட்டு இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வார்த்தையில் இது அனைத்தையும் குறிக்க வேண்டும்னா திமுகன்னு போட்டா போதும்.
இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி மிக நியாய நேர்மையான கேள்வி. ஏன் அங்க இதுவரை 1000 டன் ஏன் இதுவரை கொடுக்கப்படவில்லை? சரி, இப்ப இந்த சீசன் கடந்து போயிடுச்சுன்னு வைங்க,
பிரயோஜனமே இல்லையே,
பிரயோஜனம் இல்லை, அதனால போகாதுங்கிறது ரைட்டு. அவர்கள் பேரில் இந்த யூரியா யாருக்கு போகும்? அடுத்த ஒரு கேள்வி வருது இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த யூரியால என்ன பண்ணிவிட்டாங்க, இந்த நீம் கோட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதனால இதை வேற கம்பெனிகளுக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்க எந்த பையர் கடைசி எண்ட் யூசருக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த அதுக்குள்ள சப்சிடி வந்து கிரெடிட் ஆகக்கூடிய சிஸ்டம் இருக்கும். இப்போ இந்த சிஸ்டம் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். இவ்வளவு சிஸ்டம் இருந்து திருட்டுக்கு இவ்வளவு பேரியர் இருந்ததுக்கு அப்புறமே இதுல கூலியில திருடலாம், பதுக்கல்ல அரசியல் லாபம் அடையலாம் இப்படின்னு யோசிக்கிறவங்க மோடி வந்து இந்த ரிஃபார்ம் மட்டும் கொண்டு வராமல் இருந்திருந்தால் என்னெல்லாம் செய்திருப்பார்கள். இந்த ரிஃபார்ம் எல்லாம் வந்தப்புறம் இந்தியாவில வந்து யூரியா தட்டுப்பாடு இல்லை, யூரியா சர்ப்ளஸ் நாடாயிடுச்சு இந்தியா. இதுக்கு முன்னாடி யூரியா தட்டுப்பாடு இருந்த நாடாக இருந்தது. அப்ப அந்த தட்டுப்பாடு இவர்களால் ஆர்டிபிஷியலாக செய்யப்பட்டதுங்கிறது இன்னும் தெளிவாகுதா? ஆனால் இது வந்து நீங்க இந்த யூரியா இந்த இதை வைத்து நம்ம இவ்வளவு விஷயம் கவனிக்கணும். ஒரு மோடி வந்ததுனால விவசாயிகள் எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள், இதற்கு முன்பு எப்படியெல்லாம் இந்த விவசாயிகள் கொள்ளையடிக்கப்பட்டார்கள், அந்த விஷயத்தையும் நம்ம இந்த செய்தியிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதனால நான் முன்னாடி நீங்க நம்ம சொல்லும்போது இங்க 131வது வட்டத்துல நடந்ததுல பிரஸ்காரனுக்கு எதிராக நடந்தது. அப்புறம் மக்கள் செத்தாலும் கவலை இல்லைன்னு அதான் இதாக இருந்தாங்க. இப்ப விவசாயிகளுக்கு துரோகம். இந்த அரசு யாருக்கு தான் துரோகம் பண்ணல? அதனால இந்த பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்பாங்கல்ல, அதை பார்க்கணும்னா இப்ப திமுக ஆட்சியை பார்த்தா போதும்.